ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு நெத்திலி மீன் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியில் ஒரு நாலஞ்சு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்காக கடுகு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெந்தயமும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்க போது. சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூணு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா தண்ணியில் போட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Kuzhambu Masala எடுத்திருக்கேன். இதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இந்த மசாலா இல்லைன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நிறையா சேர்த்தாதான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தாளிக்க வச்சுருந்த கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துடலாம். அது நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த வெந்தயத்தையும் சேர்த்துடலாம். சிம்மில் வச்சுட்டே நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வெந்தயம் வந்து ஈஸியாக கருகிரும். இப்போ நம்ம வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அப்புறம் நம்ம வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு நம்ம வச்சுருக்க பச்சை மிளகாவையும் அதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை நீங்கள் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க மசாலாவை அதில் சேர்த்துடலாம். மசாலா சேர்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க புளி தண்ணியை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேணாம், ரொம்ப தண்ணி ஆயிரும் குழம்பு. அதனால் உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்பை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா கொதித்து ஓரளவு திக்கானதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்தா போதும். நெத்திலி மீன் வந்து போட்ட உடனேயே வெந்துடும். அதனால குழம்பு ஓரளவு நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு, ஓரளவு திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. மீன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சிடலாம். பத்து நிமிஷத்தில் அந்த மீன் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு அதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா மேலே மிதந்து இன்னுமே நல்லா திக்காகி வந்திருக்கு. சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு வெறும் சூடான சாதம் மட்டும் இருந்தால் போதும், அது கூட இதை வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.